லெபனான் – இஸ்ரேல் எல்லையில் போர் தீவிரம். 24 மணி நேரத்தில் ஹிஸ்புல்லா படையினர் 11 பேர் பலி. காசா மீது குண்டுமழை, அதற்கு பதிலாக இஸ்ரேல் மீது ஹமாஸ் ராக்கெட் வீச்சு என ஒரு புறம் போர் நடைபெற்று வரும் நிலையில் லெபனான் எல்லையிலும் போர் தீவிரமடைந்துள்ளது. காசா மீது தாக்குதல் நடத்தப்படுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஹிஸ்புல்லா அமைப்பினர் தொடர்ந்து இஸ்ரேல் மீது ராக்கெட்டுகளை வீசி வருகின்றனர். இதற்கு இஸ்ரேல் தனது விமானப்படை மூலம் பதிலடி கொடுத்து வருகிறது. இந்த சண்டையில் இஸ்ரேல் தரப்பில் 7 பேர் வரை பலியானதாக கூறப்படுகிறது. அதே நேரம் ஹிஸ்புல்லா தரப்பில் இதுவரை 40 பேர் உயிரிழந்துள்ளனர். கடைசி 24 மணி நேரத்தில் மட்டும் 11 பேர் உயிரிழந்துள்ளனர். இதனிடையே ஹிஸ்புல்லா அமைப்பின் தலைவர் ஹசன் நசருல்லா, ஹமாஸ் துணைத் தலைவர் சலே அல் அரோரி உள்ளிட்டவர்கள் லெபனான் தலைநகர் பெய்ரூட்டில் சந்தித்து பேசினர். இதனைத் தொடர்ந்து காசா மீதான தாக்குதலை முடிவுக்கு கொண்டு வருவது, இந்த போரில் முழு வெற்றி பெறுவது, சர்வதேச நிலைப்பாடுகள் குறித்து விவாதிக்கப்பட்டதாக லெபனான் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.